எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெயஸ்ரீ மீனாட்சி. மதுரையில் வேலம்மாள் போதி கேம்பஸில் 10th standard படிச்சுட்டு இருக்கேன். பாஸ்ட் இயர் நான் நமக்குள் ஒருவன் அப்படின்ற ஒரு கேம்ப் அட்டன் பண்ணேன். ரியலி வண்டர்ஃபுல்லாக இருந்ததுங்க. லைக் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப சோம்பேறியாக இருந்தது. பட் ட்ரை பண்ண அப்புறம் ஒரு எந்தூசியாசம், நமக்குள்ள ஒரு உந்துதல் தூண்டுதல் எல்லாமே இருந்தது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துனாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளோட வெல் செட் ட்ரெயினர்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட கோஆப்ரேஷனும் தான். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ட்ரைனர்ஸோட கோஆப்ரேஷன் அண்ட் பாண்டிங் வண்டர்ஃபுல்லாக இருந்ததுங்க. அந்த 3 டேஸ் நான் ரொம்ப லிட்ரலாக என்ஜாய் பண்ணேன். அதே மாதிரி I got many friends. Learning அப்படிங்கிறது என்றைக்குமே ஸ்டாப் பண்ணவே கூடாது. They say never stop learning because life never stops you teaching அப்படின்றது தான். ஸோ அந்த விதத்தில் we have many things to learn in that 3 days. அந்த 3 டேஸ் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான 3 டேஸாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, லைஃப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. உங்களை நீங்களே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் நமக்குள் ஒருவன் இருக்க போகுது. ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் நானும் ஒரு பார்ட்டாக இருந்திருக்கேன் அப்படிங்கிறதுல I am very happy about it. சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்க லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி யங் மைண்ட்ஸை ட்ரிகர் பண்ணி அவங்களோட ஸ்கில்ஸை வெளிக்கொணர பார்க்குறாங்க அப்படிங்கும்போது இது ஒரு வண்டர்ஃபுல்லான பிளாட்ஃபார்ம்ங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. கீழே வந்து QR code and registration link இருக்குது. அதில் போய் ஃபர்ஸ்ட் 35 மெம்பர்ஸ்க்கு தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரையாரிட்டி இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். Live, love and lead the 3 days. அந்த 3 டேஸ் உங்கள் கையில் வெல் செட்டாக யூட்டிலைஸ் பண்ணி வெல் ட்ரைன் டீச்சர்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. டிபேட்ஸ், டர்ன் கோட், ஸ்பீச்சஸ் அப்படின்னு நிறைய ஆக்டிவிட்டிஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. நகரத்தார் மக்களோட கல்ச்சர், ட்ரெடிஷன் இது எல்லாமே சொல்லி தருவாங்க. ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஃப்ரீ காஸ்ட் கேம்பாக தான் இது இருக்க போகுது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் 35 மெம்பர்ஸ்க்கு ஃபாஸ்ட் ப்ரையாரிட்டி. ஸோ எல்லாரும் நல்லபடியாக வந்து கலந்துக்கிட்டு ஜாலியாக போங்க. நம்ம சுவாமி மலையில நம்ம முருகப்பெருமானோட இந்த தடவை நடக்குது. ஸோ நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாரும் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. Have fun, enjoy. Thank you.